بسم الله الرحمن الرحيم.
வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கங்களில் பித்அத்துகளை உண்டாக்குவது, ஒவ்வொரு பித்அத்தான காரியங்களும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் உங்களை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவின் துவக்கத்திலும் இந்த மனித சமுதாயத்திற்கு நினைவுறுத்தியதை சிறப்புமிக்க இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் அல்லாஹினுடைய ஆலயத்தில் வந்தமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களது சிந்தனையிலும் அந்த நபிமொழியை நினைவுபடுத்தி எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். இணை வைத்தல், பித்அத்துகள், அனாச்சாரங்கள், மூட பழக்க வழக்கங்கள், சடங்கு சம்பிரதாயங்களை விட்டும் அமல்களை பாழாக்கி மறுமை நாளில் நரகத்திற்கு அழைத்துச் செல்லுகின்ற அனைத்து தீய எண்ணங்கள், நடவடிக்கைகளை விட்டும் நம் எல்லோரையும் அல்லாஹ் பாதுகாத்து அல்லாஹனுடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட சட்டத்திட்டங்களுக்கேற்ப நம்முடைய வாழ்வை நாம் அமைத்து மரணிக்கும் பொழுது முஸ்லீமாக மரணித்து மறுமை நாளில் வெற்றி பெறுகின்ற ஒரு கூட்டத்தில் அல்லாஹ் நம் எல்லோரையும் எழுப்பி சொர்க்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பானாக. அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, நம்முடைய வாழ்வில் முக்கிய தேவையாக இடம்பெற்றிருக்கின்ற அதே நேரத்தில் அல்லாஹுவிடத்தில் நமக்கு அதிகம் அதிகம் நெருக்கத்தை ஏற்படுத்தி தருகின்ற மிக முக்கியமான ஒரு வணக்கம்தான் பிரார்த்தனை என்கிற ஒரு வணக்கம். நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் தொழுகை மட்டும்தான் வணக்கம், நோன்பு, ஹஜ், ஜக்காத்துகள், திக்ருகள், சலவாத்துகள் இவைகள்தான் வணக்கம். பிரார்த்தனை என்பது ஒரு வணக்கம் இல்லாததைப் போல பெரும்பான்மையினர்கள் பிரார்த்தனையினுடைய விஷயத்தில் ஒரு பொடும்போக்காக இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அத்துவாவு ஹுவல் இபாதா, துவா என்பதே ஒரு வணக்கம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஸ்லிம்களுடைய ஒரு பிரதானமான ஒரு ஆயுதம்.
இந்த துவா அல்லாஹுவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான வழிமுறைகள், துவாவினுடைய ஒழுங்குமுறைகள், துவா கேட்பதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் எல்லாம் இந்த மனித சமுதாயத்தினருக்கு அறியாத காரணத்தினால், தெரியாத காரணத்தினால் நிறைய பேர்கள் அல்லாஹு அல்லாதவர்களிடத்திலே சென்று பிரார்த்தனை செய்கிற ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலையை இந்த மனித சமுதாயத்திலே நாம் பார்க்கிறோம். அல்லாஹுவை பற்றி அவர்களுக்கு போதிய இல்மில்லாத காரணத்தினால், அறிவில்லாத காரணத்தினால் துவா என்றால் என்ன, அதை கேட்க வேண்டிய நெறிமுறைகள் என்ன, அதை கேட்பதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்ன என்பதையெல்லாம் உணராத காரணத்தினால் அல்லாஹு அல்லாதவர்களிடத்திலே சென்று உதவி தேடி அவர்களின் மூலம் தங்களுடைய தேவைகள் நிறைவேறும் என்கிற ஒரு நம்பிக்கையோடு இஸ்லாத்தில் பெரும்பான்மையான முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் இன்றைக்கு இருக்கிற ஒரு ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். இதையெல்லாம் இந்த மனித சமுதாயத்தில் திருத்தி எடுத்துவதற்காக வேண்டி துவாவினுடைய ஒழுங்குமுறைகள் என்கிற ஒரு பாடத்தை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருக்கிறோம். சொல்லப்படுகிற வசனங்களையும் ஹதீஸ் எண்களையும் குறித்து வைத்து நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற நம்முடைய உறவினர்களுக்கெல்லாம் இதை எடுத்துச் சொல்ல வேண்டியது நம்முடைய கட்டாய கடமை. அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனில் நிறைய இடங்களில் அவனிடத்தில் பிரார்த்தனை செய்ய சொல்லி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வலியுறுத்தி சொல்கிறான். இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய தொழுகை, பிரார்த்தனைகள் இவைகளெல்லாம் ஒரு முஸ்லிமுக்கு மன அமைதியை தருகிற ஒரு காரியம் என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர்கள் மன அமைதியை தேடி, மன நிம்மதியை தேடி, ஒரு சாந்தி சமாதானமான ஒரு வாழ்வை தேடி நிறைய பேர்கள் இந்த பூமியிலே அலைந்து திரிகிறார்கள். இன்றைக்கு முஸ்லிம்களில் பெரும்பான்மையினர்கள் கிறிஸ்தவர்கள் நடத்துகிற விசேஷ பெருவிழா கூட்டங்களிலே போய் பங்கெடுத்து விட்டு சொல்கிறார்கள், எங்களுக்கு மன அமைதிக்காக வேண்டி சென்றோம் என்று சொல்கிறார்கள். மதுபானங்களை அருந்துவது, போதைகளை உட்கொள்வது, அனைத்தையும் முற்றிலும் துறந்தி சன்னியாசியாக இந்த உலகத்தில் வளம் வருவது, இவைகளெல்லாம் மன அமைதிக்காக என்று எல்லோரும் பேசுகிறார்கள். ஆனால் உண்மையான ஒரு இறை விசுவாசிக்கு, உண்மையான ஒரு மூமினுக்கு மன அமைதி எதில் தெரியுமா? பிரார்த்தனையில் தான் மன அமைதி.
நம்முடைய உள்ளத்தில் பாருங்க, ஒரு சில நேரங்களில் சங்கடங்களினால், கஷ்டங்களினால், வீடுகளிலே ஏதாவது ஒரு இழப்புகள் ஏற்பட்டால், ஒரு இறப்பு சம்பவத்தை நாம் அடைந்தால், வியாபாரத்தில் பொருளாதார இழப்புகள் நமக்கு ஏற்பட்டால் மனதிலே மிகப்பெரிய ஒரு அழுத்தம் ஏற்படும். அந்த அழுத்தம் தூக்கமின்மையை உண்டாக்கும், உடலில் மிகப்பெரிய பிரச்சனைகளை உண்டாக்குவதற்கு வாய்ப்பளிக்கும். உண்ண முடியாது, உறங்க முடியாது, நிம்மதியோடு தூங்கக்கூட முடியாது. இப்படிப்பட்ட மன அழுத்தம் நம்முடைய வாழ்விலே ஏற்படும். அப்பொழுதெல்லாம் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீக்குவதற்கு இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. உலகமே திரண்டு நமக்கு ஒரு உபகாரம் செய்ய வேண்டும் என்று நாடினாலும் அல்லாஹ் நாடாவிட்டால் அந்த காரியம் நடக்காது. உலகமே நம்மை எதிர்த்தாலும் அல்லாஹ்வினுடைய உதவி இருந்தால் யாராலும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நம்பியவர்கள் நாமெல்லாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும் போது, கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது, மன வருத்தம் ஏற்படும் பொழுதெல்லாம் அவர் என்ன செய்வாரோ அதை ஒரு இறை விசுவாசி தன்னுடைய வாழ்விலே செய்து பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே ஒது செய்து ரெண்டு ரக்காத்து தொழுது முழு பாரத்தையும் அந்த அல்லாஹ்விடத்திலே இறக்கி வைப்பார்கள். அல்லாஹுவே, நாங்கள் எல்லாம் பலகீனமானவர்கள், எங்களுடைய சக்தியும் தாண்டி எங்களை நீ ஒரு காலும் சோதிக்க மாட்டாய். ஆனால் உன்னுடைய அடியார்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது எங்களுக்கு ஏற்பட்ட இந்த பிரச்சனைகளையும், எங்களுக்கு ஏற்பட்ட இந்த கஷ்டங்களையும், எங்களுக்கு ஏற்பட்ட இந்த நோய் நொடிகளையும், என்னென்ன வருத்தங்கள் நமக்கு உண்டுமோ எல்லாவற்றையும் அல்லாஹுவே நீதான் அனைத்தையும் எங்களுக்கு நீ சரி செய்து மன அமைதியை தர வேண்டும் என்று சொல்லி ஒரு உளப்பூர்வமாக ஒரு ரெண்டு ரக்காத்து தொழுது அனைத்து பாரத்தையும் அல்லாஹ்விடத்தில் இறக்கி வைத்து பாருங்கள். ஒரு உதாரணத்திற்கு என்றைக்காவது ஒரு நாள் அப்படிப்பட்ட ஒரு முயற்சி எடுத்து பாருங்கள். அந்த தொழுகை முடிந்த உடனே ஏதோ ஒரு ஐம்பது கிலோ நூறு கிலோ ஏதோ ஒரு சுமை நம்முடைய தலையிலே இருந்து கீழே இறக்கி வைத்ததை போல ஒரு மன அமைதி ஏற்படும். நமக்கு ஒரு ரப்புண்டு. தாய் குழந்தையை நேசிப்பதை காட்டிலும் அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான். நமக்கொரு கஷ்டத்தையும் ஒரு வருத்தத்தையும் மன நிம்மதியையும் ஏற்படுத்தி கொடுத்து அதை பார்த்து சந்தோஷப்படுகிறவன் அல்ல அவன். இவைகளையெல்லாம் நாம் தாங்கும் போது, இவைகளையெல்லாம் எதிர்கொள்ளும் போது நமக்கு மிகப்பெரிய ஒரு பரிசு உண்டு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இங்கிருந்து இந்த பழைய திருப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு பத்து நிமிடத்தில், ஒரு அரை மணி நேரத்தில் ஓடி ஓடி போய் ஓடி வா என்று யாரிடத்திலாவது போய் சொல்லி பாருங்கள், உன்னை பைத்தியக்காரன் என்று சொல்லுவான்.
ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தருகிறேன், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தருகிறேன், இங்கிருந்து நீ ஓடிட்டு வான்னு கேட்டால் ஏன் எதற்குன்னு கூட கேட்காம ஓடி போயிட்டு ஓடி வருவாங்க. என்ன காரணம்? அப்படி ஓடி போயிட்டு ஓடி வந்தால் நமக்கு ஏதாவது காசுகள் கிடைக்கும், பொருளாதாரம் கிடைக்கும், வெகுமதிகள் கிடைக்கும். ஏதாவது ஒன்று கிடைப்பதாக இருந்தால் மனிதர்கள் என்ன வேண்டுமானாலும் உலகத்திலே செய்வார்கள். நாம் சம்பாதிக்கிற தொழில் உண்டு. ஒரு சில தொழில்கள் காய்கறி மார்க்கெட் அல்லது மீன் மார்க்கெட், இப்படி கேட்டு மார்க்கெட்டில் தொழில் செய்யக்கூடிய நண்பர்களை நீங்கள் பாருங்கள், விடிய காலம் நாலரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஓடுவாங்க. அது மழையாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அசாதாரணமான சூழ்நிலைகளாக இருந்தாலும் அதற்குரிய ஆடைகளை அணிந்து அதற்குரிய முஸ்தீபுகள் ஏற்பட்டு, ஏன் காலையிலிருந்தே மனிதன் ஓடுகிறான்? அந்த உழைப்பினுடைய பிரதிபலன் என்னவென்று அவனுக்கு தெரியும். பொருளாதாரம் கிடைக்கிறது, அதற்காக வேண்டி மனிதன் பாடுபடுகிறான். அதே போல இந்த உலகத்தில் நமக்கு கஷ்டங்களும் துன்பங்களும் சோதனைகளும் வரும்போது இதையெல்லாம் தாங்குவதன் மூலம் நமக்கு மிகப்பெரிய ஒரு வெகுமதி மறுமை நாளிலே கிடைக்கப் போகின்றது என்பதை உள்ளத்தில் நாம் ஆழமாக பதிய வைத்தால் எந்த சங்கடங்களும் எந்த கஷ்டங்களுக்காக வேண்டியும் நாம் மன உளைச்சலுக்கு ஆளே ஆக மாட்டோம். கடலுடைய அலை நின்ற பிறகுதான் ஒரு மனிதன் குளிக்க முடியும் என்றால் அவன் குளிக்கவே முடியாது. அதே போலத்தான் பிரச்சனை இல்லாமல் சங்கடங்கள் இல்லாமல் உலகத்தில் வாழ முடியுமா என்றால் முடியாது. எல்லாம் இருக்கும் உலக வாழ்விலே. அதையெல்லாம் எதிர்கொள்கிற சக்தியை நாம் வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு மிகப்பெரிய ஒரு டானிக் தாங்க இந்த திக்ருகள், துவாக்கள். அதை அப்படியே அல்லாஹ்விடத்தை ரெண்டு கரத்தை உயர்த்தி, யா அல்லாஹ் இந்த பாரத்தை பூரா உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், நீ தான் யா அல்லாஹ் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு என்னுடைய ரப்பு எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லி அனைத்தையும் அவனிடத்திலே பாரத்தை ஒப்படைத்து பாருங்கள். அதை விட ஒரு மன நிம்மதி வேற எதுலேயுமே உங்களுக்கு கிடைக்காது. அடுத்தது நீங்க பார்க்கணும், ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரு துவா செய்தார். யா அல்லாஹ், நான் சொர்க்கத்துக்குள்ள அனுப்பினேன், நீ தடுத்த ஒரு காரியத்தை நான் செய்து விட்டேன், நீ என்னை மன்னிக்காவிட்டால் மிகப்பெரிய கஷ்டத்திற்கும் சோதனைக்கும் நான் ஆளாகுவேன் என்று சொன்னார். அல்லாஹ் அவரை மன்னித்தேன் என்று சொல்கிறான். நபிமார்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்கள். அல்லாஹுவே இந்த பத்ரு போரில் பங்கெடுத்தவர்களுக்கு முன்பின் பாவங்கள் மன்னிப்பு. இப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மன்னித்து விட்டேன் என்று சொன்னவர்களை தவிர மீதமுள்ள எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே தினசரி பிரார்த்தனை செய்து கொண்டே தான் இருக்க வேண்டும். காரணம், நம்முடைய பிரார்த்தனை அல்லாஹ்விடத்திலே மன்னிக்கப்பட்டதா, அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனையை அங்கீகரித்தானா, நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா அல்லது நாம் செய்த பாவத்திற்கு மறுமையிலே தண்டனை கிடைக்குமா என்பதையெல்லாம் அறியாதவர்கள் நாம். ஆகவே நம்முடைய வாழ்வில் என்னைக்கும் மறந்து போய்விடக்கூடாது, பொடும்போக்காக இருக்கக்கூடாது, பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். காரணம், நம்முடைய வாழ்வில் தினசரி ஒவ்வொரு பாவங்களையும் நாம் செய்து கொண்டே இருக்கிறோம். அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானில் பதிமூன்றாவது அத்தியாயத்தின் இருபத்தி எட்டாவது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான் தெரியுமா? அல்லதீன ஆமனு வ வ வ தத்மஇன்னு குலூபுக்கும் பி திக்ரில்லா. அல்லாஹ்வுடைய நினைப்பில்தான் உங்களுக்கு மன அமைதி ஏற்படுகிறது. அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுகும் பி திக்ரில்லா. அலா, நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். மன அமைதி என்பதே அல்லாஹ்வினுடைய திக்ரின் மூலம்தான். அல்லாஹுவை நீங்கள் நினைவு கூறுவதின் மூலம்தான் உங்களுக்கு மன அமைதியே ஏற்படும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் கொஞ்சம் அழுத்தமாகவே அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானில் பதிமூன்றாவது அத்தியாயத்தின் இருபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இருபத்தி நான்காவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஒன்றாவது வசனம், வத்தூபு இலல்லா, நம்பிக்கை கொண்டோரே அனைவரும் அல்லாஹுவை நோக்கி திரும்புங்கள். வத்தூபு இலல்லாஹி ஜமீஆ, நீங்கள் அனைவரும் அல்லாஹுவை நோக்கி திரும்புங்கள். ஐயுகல் முஃமினூன லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அதில்தான் உங்களுக்கு வெற்றியே இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் வந்தாலும் அல்லாஹுவை நோக்கி நீங்கள் திரும்புவதின் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி இருக்கிறது என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகிறான். மேலும் அல்லாஹ் தொடர்ந்து மூன்றாவது அத்தியாயத்தின் நூத்தி முப்பத்தி மூன்றாவது வசனம் மூமின்களுடைய பண்பை அல்லாஹ் சொல்கிறான். வசாரிஊ இலா மஅஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய மன்னிப்பின் நோக்கியும், வ ஜன்னத்தின் அர்லுஹ சமாவாத்து வல் அருள் உஇத்தத்தில் முத்தகீன், முத்தகீன்களுக்காக வேண்டி அல்லாஹ் ஏற்பாடு வை ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்ற வானம் பூமி அளவுக்குள்ள விசாலமான சொர்க்கத்தை நோக்கியும் மன்னிப்பை நோக்கியும் அல்லாஹ் உங்களை அழைக்கிறான். அந்த மன்னிப்பிலும் அந்த தௌபாவிலும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லாமல் சொல்கிறான். மூன்றாவது அத்தியாயத்தின் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது வசனம், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் லலமு அன்ஃபுஸஹும், தங்களுக்கு தாங்களே யாராவது தீங்கிழைத்துக் கொண்டாலோ, தக்கருல்லாஹ ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், ஒரு பாவமான காரியத்தை செய்தாலோ தங்களுக்கு தாங்களே ஏதாவது தீங்கிழைக்கக்கூடிய காரியத்தை அவர்கள் செய்தால், தக்கருல்லா, அல்லாஹுவை அவர்கள் உடனே நினைத்து பார்ப்பார்கள், இப்படி ஒரு பாவத்தை செய்து விட்டோமே, இப்படி ஒரு அநியாயமான காரியத்திலே ஈடுபட்டு விட்டோமே என்று உடனே அவர்கள் அல்லாஹுவை நினைத்து பார்த்து ஃபஸ்தஃபரு லிதுனூபிஹிம், தங்களுடைய பாவத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடி ஓடி வருவார்கள். வமை யஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு யார்தான் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க முடியும்? வலம் யுசிர்ரு அலாமா ஃபஅலு வஹும் லா யஅலமூன். இறை விசுவாசிகள் யார் தெரியுமா? ஒரு பாவம் செய்தால் அந்த பாவத்தை தொடர்ந்து செய்ய மாட்டார்கள். மூமின்களுடைய பண்பாக அல்லாஹ் சொல்கிறான், தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்தாலோ ஒரு பாவமான காரியங்கள் செய்தாலோ உடனே அல்லாஹுவை நினைத்து பார்த்து பாவ மன்னிப்பை தேடி ஓடி வருவார்கள். காரணம், அல்லாஹ் தான் அவருடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். இறை விசுவாசிகளை பொறுத்தவரையில் ஒரு பாவத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா தன்னால் நேசிக்கக்கூடிய அடியார்களுடைய பண்புகளை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்கிறான். நான்காவது அத்தியாயம் பதினேழாவது வசனம். இந்த வசனத்திலும் அல்லாஹு தாலா சொல்கிறான், இன்னம தௌபத்து அலல்லாஹி லில்லதீன யஅமலூன சூ. அறியாமல் ஏதாவது ஒரு பாவத்தை அவர்கள் செய்தால் கொஞ்சம் கூட தாமதம் இல்லாமல் மன்னிப்பை நோக்கி அவர்கள் ஓடி வருவார்கள். பிஜஹாலத்தின் சும்ம யதூபூன மின் கரீப் ஃபஉலாயிக யதூபுல்லாஹு அலைஹிம் வகானல்லாஹு அலீமன் ஹக்கீம். அவர்கள் ஒரு தீய காரியத்தை அறியாமல் செய்தால் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடி ஓடி வருவார்கள். அல்லாஹ் தான் அவர்களை மன்னிப்பான், அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானிலே குறிப்பிட்டுவிட்டு முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? பாவிகளே என்று அழைத்து அல்லாஹ் சொல்கிறான். நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் நிறைய பேர்கள் நாமெல்லாம் பாவம் செய்தவர்கள். பாவம் செய்த இந்த நிலையில் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? நாம் தொழாமல் இருக்கிறோம், நோன்பு வைக்காமல் இருக்கிறோம், வட்டியோடு தொடர்பு வைத்திருக்கிறோம், பெரும் பாவங்களிலே ஈடுபடுகிறோம். நாம் கேட்டால் அல்லாஹ் தருவானா? ஆகவேதான் இறை நேசர்களின் மூலம் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். ஆகவேதான் பள்ளிவாயில்களில் தொழுகின்ற இமாம்களில் அஜ்ரத்மார்களை அழைத்துக் கொண்டு நாங்கள் பிரார்த்தனை செய்ய சொல்கிறோம் என்றெல்லாம் அல்லாஹுவை அறியாத மக்கள் இன்று கூட அல்லாஹுவை விட்டு தூரமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் இந்த ஐம்பத்தி மூன்றாவது வசனம் குடும்பம் குடும்பமாக நினைவு கூற வேண்டிய வசனம். குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லா. தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள், அல்லாஹ் உங்களை மன்னிக்க தயாராக இருக்கிறான் என்று பாவிகளே என்று அழைத்து அல்லாஹ் பாவ மன்னிப்பு தேடச் சொல்கிறான். என்னை தவிர வேறு யார் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க முடியும் என்று திருக்குரானிலே கேட்கிறான். என்னை தவிர பாவங்களை மன்னிக்கக்கூடிய சக்தி யாருக்காவது உண்டுமா என்றும் அல்லாஹ் கேட்கிறான்.
யாரை அழைத்து யார் மூலம் என்னை நீங்கள் நெருங்குகின்றீர்களோ அவர்களும் என்னுடைய அடியார்கள். அது நபிமார்களானாலும் சரி, எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள். உதாரணத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு நூறுக்கும் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள். எழுபதுக்கும் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள். ஹதீசுகளிலே பார்க்கிறோம். என்ன காரணம்? மறுமையை பொறுத்தவரையில் அல்லாஹ் என்ன தீர்ப்பு யாருக்கு வேண்டுமானாலும் சொல்வான். அவனை போய் ஏன், எதற்கு, எப்படி என்று யாரும் கேள்வி கேட்கவே முடியாது. அவன் நாடியவர்களை தண்டிப்பான், நாடியவர்களை சொர்க்கத்திற்கு அனுப்புவான், நாடியவர்களை ஒன்றுமே இல்லாமல் நினைத்த மாதிரியெல்லாம் சொர்க்கத்திற்கு அனுப்புவான். உதாரணத்துக்கு ஒரு சம்பவம். நாம் அழுது தொழுது எவ்வளவு இபாதத்துகளை நாம் செய்கிறோம். அவனுடைய அந்த அதிகாரத்திற்குட்பட்ட அந்த மறுமை நாளில் அல்லாஹ் மனிதர்களுடைய எந்த நடவடிக்கையை பொருந்திக் கொள்வான் என்று யாராலும் சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட சம்பவங்கள் ஹதீசுகளிலே நிறைய கிடைக்கின்றது. ஒரு மனிதர் அந்த ஹதீஸை பார்த்தால் வாழ்நாளில் அவர் எந்த அமலும் செய்யவில்லை. சக்கராத்துடைய நேரம் வந்த உடனே மக்களை எல்லாம் அழைத்து சொல்கிறார், மக்களே, நான் வசியத்தாக சொல்கிறேன், நீங்கள் எனக்கு இப்போ ஒரு வாக்கு தர வேண்டும், இல்லாவிட்டாலும் சொத்துக்கள் அனைத்தையும் நான் தர்மம் செய்துவிட்டு மரணித்து விடுவேன் என்று வாரிசுதாரர்களை பற்றி எச்சரிக்கை செய்கிறார். வாரிசுதாரர்கள்லாம் வந்தார்கள், மக்களெல்லாம் வந்தார்கள். உங்களுடைய வசியத்தை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என்று சொன்னார்கள். கண்டிப்பாக நிறைவேற்றுவீர்களா? நிறைவேற்றுவோம். நிறைவேற்றாவிட்டால் உங்களுக்கு எந்த சொத்தும் கிடைக்காது, இப்போவே எல்லா சொத்தையும் தர்மம் செய்து நான் மௌத்தா போயிடுவேனுங்கிறார். இல்லை, நாங்கள் நிறைவேற்றுறோங்கிறாங்க. நான் மரணித்தால் எனது உடம்பை நீங்கள் கொண்டு போய் புதைக்கக்கூடாது, எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை கடல்களிலும் குளங்களிலும் நீர்நிலைகளிலும் கொண்டு போய் கலக்கி விட வேண்டும் என்று மக்களுக்கு வசியத்து செய்கிறார். மக்கள் அந்த அடிப்படையில் வாப்பாவுடைய உடம்பை எரித்து சாம்பலாக்கி கடல்ல கொண்டு போய் கரைச்சிடுறாங்க. இறைவன் மறுமை நாளில் இந்த அடியானை உயிர் கொடுத்து எழுப்பி கேட்கிறான், எதற்காக வேண்டி உன்னுடைய மக்களிடத்தில் உனது உடம்பை எரித்து சாம்பலாக்கி நீர்நிலைகளில் கொண்டு போய் ஏன் கரைக்க சொன்னாய் என்று இறைவன் கேட்கிறான். அவர் சொல்லுகிற பதில் ஒரே பதில், இறைவா, உன் மீது சத்தியமாக சொல்கிறேன், நான் வாழ்நாளில் எந்த அமலும் செய்யவில்லை, ஆனால் எனக்கு திடீரென மரண நேரம் வந்துவிட்டது. எனது உடம்பு இப்படியே உனது கையில் கிடைத்தால் நீ நிச்சயம் என்னை நரகத்திலே போட்டு தண்டிப்பாய் என்று அந்த நாளை, அந்த நரகத்தை உன்னை நான் பயந்துதான் யா அல்லாஹ் அப்படி செய்தேன். உடனே அல்லாஹு தாலா தனக்கொரு ரப்புண்டு, மறுமை உண்டு, அந்த மறுமை நாளில் விசாரணை உண்டு என்று உலகத்திலேயே உயிர் பிரிவதற்கு முன்னால் என்னை நீ அஞ்சிய காரணத்தினால் உனக்கு சொர்க்கம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படியானால் அல்லாஹ்வினுடைய தீர்ப்பு மறுமை நாளில் எப்படி இருக்கும் என்று யாராலும் சொல்ல முடியாது. இந்த நூறுக்கும் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனையும் தௌபாவும் செய்யும் போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு நாள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எப்பொழுதும் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் தௌபா செய்து கொண்டே இருக்க என்ன காரணம்? உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷா, அல்லாஹ்வுடைய கருணை இல்லாமல் மறுமை நாளில் யாரும் தப்பிக்க முடியாது. அல்லாஹ்வுடைய அன்பும் கருணையும் இல்லாமல் மறுமை நாளில் யாரும் தப்பிக்க முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அதுதான் இந்த துவாவினுடைய மகிமை, பிரார்த்தனையினுடைய மகிமை. அப்படியானால் பிரார்த்தனையை இந்த அளவுக்கு வலியுறுத்தி சொல்லுகிறார் ரப்புல் ஆலமீன். நிறைய நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தினருக்கு என்ன சந்தேகம் தெரியுமா? இங்கே இருந்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோமே, அல்லாஹ் எங்கே இருக்கிறான்? கேட்கிற தொலைவு தூரத்தில் இருக்கிறானா அல்லது மிகப்பெரிய தூரத்திலே இருக்கிறானா? நாம் கேட்டால் அல்லாஹ்வுக்கு காதிலே போய் விழுமா? நிறைய பேர்கள் துவா செய்கிறோம், மனதால் இருக்கிற கஷ்டங்களை எல்லாம் மனதாலே சொல்லி பிரார்த்தனை செய்கிறோம். இப்ப அல்லாஹ் எங்கே இருக்கிறான்? கேட்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அந்த மக்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் எங்கே இருக்கிறான்? இரண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி எண்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் பதில் சொல்கிறான், வைதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். நபியே, என்னை பற்றி அவர்கள் உம்மிடத்திலே கேட்கிறார்கள், நான் எங்கே இருக்கிறேன் என்று சொல்லுங்கள், நான் அவர்களுக்கு மிக சமீபமாக இருக்கிறேன். உஜீபு தஅவத்த தாஇ இதா தஆன். அவர்களுடைய பிரார்த்தனைகளை நான் செவியேற்றுக் கொண்டே இருக்கிறேன், அவர்களுக்கு பதில் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். ஃபல் யஸ்தஜீபூலி வல் யுமினூ பி லஅல்லஹும் யர்ஷுதூன். ஆகவே அவர்கள் என்னை அழைத்து பிரார்த்தனை செய்யட்டும், என்னை அழைத்து பிரார்த்தனை செய்யும் காலமெல்லாம் அவர்கள் நேர் வழியிலே இருப்பார்கள். அப்ப அல்லாஹ்வை விட்டு விட்டு வேற யாராவது அழைத்து நாம் பிரார்த்தனை செய்யும் போது வழி தவறி சென்று விடுவோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். என்னை பற்றி கேட்டால் சொல்லுங்கள், சமீபமாக இருக்கிறேன். பிரார்த்தனை பிரார்த்தனை செய்பவர்களுடைய பிரார்த்தனையை கேட்டுக்கொண்டிருக்கிறேன், அவர்களுக்கு நான் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னை அழைத்து பிரார்த்தனை செய்யும் காலமெல்லாம் அவர்கள் நேர்வழியில் இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வளவு இடங்களில், இன்னும் அதிகமான இடங்களில் அவனை மட்டுமே அழைத்து பிரார்த்தனை செய்ய சொல்கிறான். அந்த பிரார்த்தனையினுடைய ஒழுங்குமுறைகளையும், யார் யாருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும், எந்தெந்த நேரங்களில் செய்கிற பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும், எந்தெந்த நாள்களில் செய்கிற பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும், யார் யாருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படவே செய்யாது என்றெல்லாம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் கூறுகின்றார்களோ அதை நம்முடைய வாழ்வில் கூர்ந்து கவனித்து நம்முடைய வாழ்வில் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். சகோதரர்களே, பிரார்த்தனை செய்ய வேண்டிய ஒழுங்குமுறைகளை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும்? அந்த பிரார்த்தனையினுடைய ஒழுங்குமுறைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கற்றுத்தரும் போது அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், பிரார்த்தனை செய்வதற்கு முன்னால் உங்களுடைய உள்ளத்தை கொஞ்சம் ஒருமுகப்படுத்துங்கள் என்கிறான் அல்லாஹ்.
நாம் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு ரப்பிடத்தில் நம்முடைய தேவைகளை நாம் கேட்க போகிறோம். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக நிவர்த்தி செய்வான். பிறகு நாம் அதனுடைய நபிமொழிகளை பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு சதவீதம் கூட சந்தேகம் கொள்ளவே கூடாது. நம்முடைய ஒவ்வொருவருடைய துவாவுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதில் சொல்லியே தீருவான். பதில் சொல்லாத எந்த துவாவும், அது முஸ்லிமான ஆண்கள் முஸ்லிமான பெண்கள், முஃமினான ஆண்கள் முஃமினான பெண்கள், எந்த துவாவும் நிராகரிக்கப்பட்டதே கிடையாது. நிச்சயமாக எல்லா துவாவும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அல்லாஹ் பதில் சொல்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படியானால் அந்த துவாவை கேட்பதற்கு முன்னால் அல்லாஹ் நமக்கு ஒரு வகுப்பு நடத்துகிறான். துவா எப்படியெல்லாம் கேட்க வேண்டும் தெரியுமா?